Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் எதற்கையோ தீர்மானம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள்பட்டி வடமாடு சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையில பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய் ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளரோ நாடு கோட்டரத்தான்பட்டி கதிர் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில எதற்கையோ வீரரோம் என்ற ஒன்றே நோக்கோடு மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள்பட்டி சிவஜீவ சார்பாக கல்லல் சவுந்தர நாயகி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். டிஎன் ஐம்பத்தி ஏழு அறுபது பதிமூணு, டிஎன் ஐம்பத்தி ஏழு அறுபது பதிமூணு அந்த கார் வந்துருக்கு. அப்போ சாலை ஒரு பக்கம் இருக்கு. அந்த பைக்கில் இருசக்கர வாகனங்கள்லாம் அப்புறப்படுத்திருங்க. இருசக்கர வாகனங்கள்லாம் ரோட்ல ரோட்ல நிப்பாட்டாதீங்க, கீழே இறங்கி நிப்பாட்டாங்க நிப்பாட்டிருங்க. அப்போ அந்த பெண்கள் பக்கம் இருக்கிறவங்க இந்த பக்கம் வந்துருங்க. அப்போ பெண்கள் பக்கம் இருக்கிறவங்க இந்த பக்கம் வந்துருக்கா கேட்கிறா. அப்போ போய் கையை காட்டுங்க, போய் கையை காட்டி வச்சிருக்கோம். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற தென்னிந்திய திரைப்பட நடிகர் ஏனாதி கூவர் கூட்டம் என் அருள்மொழி தேவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யனார் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் தென்னிந்திய திரைப்பட நடிகர் ஏனாதி குழுவர் கூட்டம் அண்ணன் அருண்மொழி தேவரவர்களை ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ மைக் செட்டு.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட வடவாள கலியுக மெய் ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள் பட்டி வடமாடு புகழ் சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் செளந்திரநாயகி அம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற வந்திருக்கின்றார் தென்னிந்திய திரைப்பட நடிகர் ஏனாதி கூவர் கூட்டம் என் அருண்மொழி தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தென்னிந்திய திரைப்பட நடிகர் ஏனாதி கூவர் கூட்டம் என் அருண்மொழி தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தேவர் மீடியா, தேவர் மீடியா வாங்க, போட்டோ இருக்காங்க. தேவர் மீடியா மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. அப்போ விழா கமிட்டி எந்த முடிவா இருந்தாலும் விழா கமிட்டி தான் இருப்பாங்க. டீம் மாட்டுக்காரங்களும் டீம்காரங்களும் பேசக்கூடாது. எதுவா இருந்தாலும் விழா கமிட்டி வந்து சொல்லிடணும். விழா கமிட்டி இருக்கிறதா முடிவு. எதுவுமே நீங்க பேசிக்கிறதா இங்க வந்து சொல்லிடணும். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தினமணி ரிப்போர்ட்டர் திரு தாமு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற முதுகுளத்தூர் தினமணி ரிப்போர்ட்டர் திரு தாமு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள் பட்டி வடநாடு புகழ் சிவஜீவா சார்பாக கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நாகேந்திர சேதுபதி ஒண்ணுதான் கொடுத்தாப்புல. இந்தா சொல்பா. அந்த அவர் ரெண்டு பேர்த்தையும் வர்றாங்க, ரெண்டு பேர்த்தையும்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் ராமநாதபுரம் மாட்சிமை தங்கிய இளைய மன்னர் K P M Nagendra Sethupathi அவர்களையும் பாளையம்பட்டி இளைய ஜமீன்தார் திரு அஸ்வின் ராஜா அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். ராமநாதபுரம் ஆட்சிமை தங்கிய இளைய மன்னர் K P M Nagendra Sethupathi அவர்களையும் பாளையம்பட்டி இளைய ஜமீன்தார் அஸ்வின் ராஜா அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் வடபால கலிங்கு மெய் ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் சேவன் பெருமாள் வெட்டி சிவஜீவா சார்பாக கள்ள சமுத்திர நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி காலை அந்த காலைக்கு நிகழ்வதற்காக சேரன் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி வேட்டைபுலி ஐயனார்கள் வீரர்கள் விரைந்தார்கள் நோக்கி வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வெடி வச்சிருக்கவங்க அந்த வாசலுக்கு கேள்வி வாடி வாசலுக்கு முன்னாடி வாங்க. வெடி வச்சிருக்கவங்க வாடி வாசல்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வரவழி சீமை அமரஸ் வைரம் நினைவாக பி ஆர் ஐயனார்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமகிரி நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா பிறந்த வீரமா, வாட்டுப்பட்டி வீரர்களே, வாட்டுப்பட்டு உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடம் நிறைவுற்று என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோஷம்
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
உங்கள் அழைப்பு ஓட்டு விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் ஆட்சிமை தங்கிய இளைய மன்னர் கே பி எம் நாகேந்திரன் சேதுபதி அவர்களையும், பாளையம்பட்டி இளைய ஜமீன்தார் அஸ்வின் ராஜா அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருகோடு வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க வரம்பு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் அமைத்து வடக்கையிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை ஊட்டி மண் அள்ளி கை நோய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள்வாக்கு திகைத்திட காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் அழைப்பு ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற முதுகுளத்தூர் தினமலர் ரிப்போர்ட்டர் திரு தாமு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
கீழப்புதூர் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளர் விழா மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். காவல்துறை ஆய்வாளர் இங்கதான் விழா மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட வடவாளம் கலியுகமை ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
உங்கள் அழைப்பு ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற முதுகுளத்தூர் நகர் தினமலர் போட்டோகிராஃபர் தினமலர் ரிப்போர்ட்டர் திரு தாமு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தினமலர் ரிப்போர்ட்டர் திரு தாமு அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இதோ உங்கள் அழைப்பு ஏற்று சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற இளைய மன்னர் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் கே பி எம் நாகேந்திர சேதுபதி அவர்களையும் பாளையம்பட்டி ஜமீன்தார் திரு அஸ்வின் ராஜா அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். அப்போ அந்த ஆம்புலன்ஸ்
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அப்ப
ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் எய்டு
காயம் பட்டது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அப்ப சப்ஸ்டியூட் இறங்குறவங்க சொல்லிட்டு கையை தூக்கிட்டு போய் இறங்கணும்.
சப்ஜூடு சப்ஜூடு கை தூக்கிட்டு வரீங்க. சப்ஜூடு கை தூக்கும். எங்கள் அழைப்பை ஏற்று மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட இளைய மன்னர் கே பி எம் நாகேந்திர சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம்
வடவாளம் கலியுக ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கதிர்தேவர் காலை.
உங்கள் அழைப்பை ஏற்றுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பேராதரவு தந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாட்சிமை தங்கிய இளைய மன்னர் கே பி எம் நாகேந்திர சேதுபதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் ராமநாதபுரம் ஆட்சிமை தங்கிய இளைய மன்னர் கே பி எம் நாகேந்திர சேதுபதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம்
வடவாள கலியுக ஐயனார் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு களம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள் வெட்டி வடமாடு புகழ் சிவதீப சார்பாக கல்லல் செளந்திரநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வரிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபோர் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாரோ தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழ்ந்து வாழ்நாள் முழுவதும் வரலாறு பேச வைத்த தன் சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராம பொதுமக்களுக்கு வாரி இறைத்த அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட ஐந்து நிலை மறவர் நாடு மேலத்தூவ மண்ணிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்ட வடமாடு கலியுக ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள்பட்டி வடமாடு புகழ் சிவஜீவா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் சவுந்தரநாயகி அம்மாள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், மூன்று நிமிடங்கள் கடந்து விட்டது. மகிழ்ச்சியோடு தெரியக்கூடிய நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆண்டோர் நாடு அரசனு துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி காலை வாடிவாசல் கொண்டு வந்திருந்தப்ப அந்த காலைக்கு எதிர்வதற்காக அழகாபுரி பட்டி வேட்டை குடி ஐயனார்கள் வீரர் விரைந்து வாங்கப்ப.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய் ஐயனார் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவரபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் தேவன் பெருமாள் பட்டி வடநாடு முகல் சிவஜீவா சார்பாக கல்லல் செளந்திரநாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். நல்ல ஜோர கைதல சீட்டிடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க வரம்பு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுக மெய் ஐயனார் சார்பாக கோட்டநத்தம்பட்டி கதிர் தேவர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
விரைந்து வாங்க அரசனூர் நாளூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி காலை அந்த காலைக்கு நினைவதற்காக.